குமரி மாவட்டம் பளுகல் அருகே கூலி தொழிலாளியை வீடு புகுந்து அரிவாளால் வெட்டிய பக்கத்து வீட்டுக்காரரால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். தற்போது வெட்டு வாங்கப்பட்ட நபரின் நிலை என்னவாக இருக்கிறது? இதன் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
ஆ வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை அடுத்த பளுகல் பகுதியை சேர்ந்தவர் சுபனன். இவர் கூலி தொழிலாளராக இருந்து வருகிறார். இவருக்கும் இவரது பக்கத்து வீட்டை சேர்ந்த வினீஷ் என்பவருக்கும் இடையே குடும்ப தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று தினம் நேற்று இரவு சுபனன் மற்றும் அவரது மனைவியுடன் வீட்டில் இருந்தபோது அங்கு அத்துமீறி நுழைந்த வினீஷ் கையில் ஆயுதத்தை ஆயுதத்துடன் நுழைந்து அவரை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் அவருக்கு கழுத்து, கால் மற்றும் வயிற்று பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டு தப்பி அடுத்து அவரது மனைவி சுபனனை மீட்டு குளித்துறை அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக சேர்த்துள்ளார். தற்போது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இதுவரையிலும் அவர் அளித்த புகாரின் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் பளுகல் போலீசார் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பும் மூன்று முறை அதாவது இவரது மனைவி மற்றும் இவரையும் நபர் தாக்கியுள்ளதாகவும் இது சம்பந்தமாக புகார் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சுபனன் வைத்துள்ளார். தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.